அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு புதிய திட்டம் தான். ஸோ முடிந்தால் இணைங்க, நீங்களும் அதில் ஒரு சிறு பணம் சம்பாதிக்கலாம். எப்படி என்று பார்ப்போம். அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் Facebook Market என்று அதில் வந்து பல பொருட்கள் இருக்குது. ஸோ அந்த பொருட்களில் சில பொருட்கள் வந்து நான் இங்கேருந்து பிரிஸ்டோல் என்ற சிட்டியில் இருக்கிற பொருளை நான் அங்கே போய் எடுக்கணும், அப்படி இல்லாட்டி அவை எங்களுக்கு அனுப்பணும். ஆனால் கூடுதலாக ஃபேஸ்புக்கில் வந்தீங்கன்னா அந்த கள்ள விளையாட்டுகள் கணக்கு நடக்கிறதால ஒருவரும் வந்து அதை அனுப்ப மாட்டோம், வந்துடுங்கோ வந்து பிக்கப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ மில்டன் கீன்ஸில் இருக்கிற எனக்கு பிரிஸ்டலுக்கு போய் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வர அளவுக்கு அந்த பொருள் அவ்வளோ வேர்த் என்று சொல்ல மாட்டேன். அனுப்பினா வேர்த், இல்லைன்னு இல்லை. ஸோ அப்போ அப்படியான பொருட்களை எப்படி எடுக்கலாம் என்று பார்க்கல நான் உடனே வேறு என்ன என்ற ஐடியா, தமிழ் ஐடியா. ஸோ சிந்திச்சு பார்த்த இடத்துல ஏன் இந்த டிக்டாக் மெம்பர்கிட்ட கேட்டு பார்க்கக்கூடாது. இந்த டிக்டாக் மெம்பர் மே என்னோடய டிக்டாக் ஃபாலோ பண்ணுறார்கள் கூடுதலாக யூகேயில் எல்லா இடமும் இருக்கிறார்கள். ஸோ அவர்களை ஒருக்கா கேட்டு பார்ப்போம் என்றுதான் இந்த ஒரு புது திட்டம். ஸோ முடிந்தால் இந்த திட்டத்தில் இணைங்க, இணைஞ்சு அதாவது நீங்கள் வேணுமெண்டா நீங்கள் ஃபேஸ்புக்கில் மில்டன் கீன்ஸில் ஒரு பொருள் எடுக்க போகிறேன்டா, கட்டாயம் பணத்துக்காகத்தான், சும்மா இல்லை. ஒரு பொருளை நீங்கள் எடுக்க போகிறேன்டா அதை நான் எடுத்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு எங்கே அனுப்பணுமெண்டா அதை அனுப்பி வைக்க தயார். ஸோ அதுக்கு நம்பிக்கை முதல் முக்கியம். அதாவது நீங்கள் பொருளை போய் எடுக்கிறதுக்கு எடுத்து எனக்கு நீங்கள் நம்பிக்கை எனக்கு அனுப்புறதுக்கு. ஸோ அதனால் இதில் நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா ஆலோசனை எப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால், ஸோ இந்த பொருளை காட்டுற முதல் வாங்க பொருளை பார்ப்போம். ஸோ இது ஒரு கேமரா, வீடியோ கேமரா. இந்த கேமரா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தா பிரிஸ்டல் பிரிஸ்டலில் இருக்குது. ஸோ இது வந்து இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்டு இப்போ வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்திருக்குது. ஆனால் நான் இப்போ வந்து கதைச்சி பேசி நூறு பவுன்ஸுக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ நூறு பவுன்ஸுக்கு இந்த கேமரா அதோடு சேர்ந்து கன ஐட்டங்கள் இருக்குது. அந்த கேமராவோட சேர்ந்து அதெல்லாம் வருது. அதில் அதோட என்னென்ன இருக்குன்றதை நான் காட்டுறேன் இப்போவே. ஸோ அதோட இந்த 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 கசட்டு வேலை அதோட இதெல்லாம் எல்லாம் வருது. ஸோ இந்த கேமரா பற்றி இந்த கேமரா பற்றி கூடுதலாக தெரியாதாக்கள் இதை போய் எடுத்தால் பிள்ளையான கேமராவா சரியான கேமரான்னு யோசிக்க வேண்டிய கட்டம் வருது, இல்லைன்னு இல்லை. ஸோ அதை நாங்கள் அதை நாங்கள் எப்படி செய்வோம்டா, நான் நீங்கள் போய் அங்கே லைஃப்பில் ஒரு வீடியோ போட்டு காட்டிக்க நான் எப்படி அதை டெஸ்ட் பண்ணுறேன்லாம் காட்டி தருவேன். ஸோ அதை நாங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி அதாவது இந்த கேமரா பிரிஸ்டலில் இருக்க பிரிஸ்டலில் இருக்கிறார்கள் ஆறு ஒரு ஆள் இது எனக்கு எடுத்து இந்த நூறுரூவா பணத்தை பே பண்ணி நான் உங்களுக்கு நீங்கள் எனக்கு அனுப்பி இந்த கையில் கிடைச்ச பிறகு உங்களுக்கு அதாவது நூற்றி உங்களுக்கு பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ராவாக தருவேன். அடுத்தது ஷிப்பிங் சார்ஜ், ஷிப்பிங் சார்ஜ் நாலு பவுன்ஸ் வரும். அந்த நாலு பவுன்ஸையும் சேர்த்து சரி மொத்தமாக உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவேன். எனக்கு இந்த பேக்கெட் என்ற வீட்டை கிடைக்கும் பட்சத்தில். அதையே நீங்கள் முதல் காசு விடணும்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா நீங்கள் ஆறுண்டே தெரியாது. அதனால் நான் இந்த பப்ளிக்காக இந்த இதில் டிக்டாக்கில் கதைச்சு விடுறேன், இந்த முகம் தெரியும். அப்படி ஏமாற்றினா நீங்கள் இந்த முகத்தை வச்சே கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன ஒரு வீடியோ போட்டு என்ன கேவலப்படுத்தலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஆள் ஏமாற்றினா நான் உங்களை கண்டுபிடிக்க இயலாது. ஸோ உங்களை எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு அதாவது நல்லெண்ணத்துக்காக தான். அதோட கமரா கிடைச்ச உடனே அதாவது கேமரா புழுவோ சரியோ அது வேறு விஷயம், உங்களால் பார்க்கலான்னு தெரியும். அதில் கிடக்கிற பொருள் எல்லாம் எனக்கு கிடைச்சோன்னே பேக் பண்ணி நீங்கள் வடிவாக பொட்டிக்க பேக் பண்ணி அதாவது கொண்டு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை எவ்ரிலையோ எங்கே போடுறீங்களோ போட்டு எனக்கு வந்து அடுத்த நாள் கிடைக்கும். கிடைச்ச உடனே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஒன்றில் அதுக்கே வச்சுவிடுங்க. அப்படி இல்லாட்டி பேங்க் அக்கௌண்ட் எனக்கு அனுப்பி வைங்க. உடனே உங்களோட பணத்தை நான் போடுவேன். ஒருக்கா நீங்கள் பிரிஸ்டல் இருக்கிறாங்களோ அதை போய் எடுத்து எனக்கு அனுப்புறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சு பவுண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக தரலாம். அதை மிச்ச காசெல்லாம் நான் என்னோட பொறுப்பு. அதாவது என்ன நீங்களாம் அந்த முற் முற்பட நூறுரூவாயும் கட்டி எடுத்து எனக்கு அனுப்ப வரும். ஏன்னா நான் உங்களுக்கு முற்பணம் தர்றதுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாவிடியாத்தான் நான் தெரியல. தொடர்ந்து அடுத்தடுத்த முறை நீங்கள் பிரிஸ்டல் என்னோட சேர்ந்து இயங்கிக்கல, அப்போ நான் நம்பிக்கை வரைக்கல எனக்கு நான் கட்டாயம் நான் முற்பணம் தந்து உங்கள்கிட்ட எடுக்க தயாராக இருப்பேன். அதாவது இதே எப்படி சொல்கிறேன்டா, சாரி, இது வந்து கன பொருட்கள் வந்து இருக்குது இங்கிலாந்து பூரா. அதாவது சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா கன பொருள், ஆனால் ஒரு பொருளையும் நாங்கள் எடுக்கலாம். அதை இந்த இப்படியான பொருட்களை நாங்கள் எடுக்கத்தான் இந்த ஒரு திட்டம். ஸோ முடிஞ்சால் யாரெல்லாம் இதில் வேலை செய்ய ஆசைப்படுறீங்களோ இல்லை செய்ய விரும்புகிறீங்களோ, உங்களோட சிட்டியில் எங்கெங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, என்னட்ட ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் வந்து இணையுங்க. அதாவது ஃபேஸ்புக் குரூப். ஸோ இதான் அந்த குரூப், அதாவது எம்கே தமிழ் மார்க்கெட். இந்த எம்கே தமிழ் மார்க்கெட் குரூப்பில் வந்து இணைஞ்சிங்களா இருந்தால் நான் இதில் இதில் போடுவேன். இந்த என்னென்ன மாதிரி பொருள் இடத்துல கிடக்க யார் எடுத்து அனுப்பிடுமோ அவர்கள் வந்து எடுத்து அனுப்புங்க. நான் விரும்பினா ஒரு வீடியோவும் போடுவேன். ஸோ நண்பர்களே வாங்க, முடிஞ்சால் இணைந்து பயணித்து பார்ப்போம். ஸோ இவ்வளோத்துக்கு வெற்றி தரும்ன்றது எனக்கு தெரியாது, பார்ப்போம். அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.